மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை விரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என் ட்ரோலமிடும் உணராய் உணராய்கான் எழக்குழலி பரிசேலோரெம்பாவாய் எழக்குழலி பரிசேலோரெம்பாவாய்.
திருமாலும் நான்முகனும் காணாத மலையானை பரமேசுவரனை கைலை நாதரை எல்லாம் அறிந்துவிட்டது போல பொய்கள் பேசும் பாலூரும் தேன்வாய் படைத்த வஞ்சகியே, கதவை திறப்பாயாக. மண்ணும் விண்ணும் பிறவும் அறிவதற்கு அரிதானவனாம் ஈசன் நம்மை ஆட்கொண்டு அருள் செய்து சீராட்டும் நல்லுணர்வையும் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் ஓலமிடுவது கேட்டும் உணராமல் உறங்குகின்றாயோ? நறுமணம் வீசும் கூந்தல் உடைய பெண்ணே, நீ எப்போது உணரப்போகிறாயோ? எழுந்திரு.
மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை விரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என் ட்ரோலமிடும் உணராய் உணராய்கான் எழக்குழலி பரிசேலோரெம்பாவாய் எழக்குழலி பரிசேலோரெம்பாவாய்.
திருமாலும் நான்முகனும் காணாத மலையானை பரமேசுவரனை கைலை நாதரை எல்லாம் அறிந்துவிட்டது போல பொய்கள் பேசும் பாலூரும் தேன்வாய் படைத்த வஞ்சகியே, கதவை திறப்பாயாக. மண்ணும் விண்ணும் பிறவும் அறிவதற்கு அரிதானவனாம் ஈசன் நம்மை ஆட்கொண்டு அருள் செய்து சீராட்டும் நல்லுணர்வையும் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் ஓலமிடுவது கேட்டும் உணராமல் உறங்குகின்றாயோ?
நறுமணம் வீசும் கூந்தல் உடைய பெண்ணே, நீ எப்போது உணரப்போகிறாயோ? எழுந்திரு.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.